மனிதனுக்கு மனிதன் தான் ஆதரவு. ஒரு மனிதன் விழுந்து கிடக்கிறான் என்றால் ஒரு மனிதன் தான் போய் தூக்க வேண்டும். அது அன்றைய காலத்துல இருந்துச்சு. இதே கிராமத்துல கருப்புசாமி வீட்டுல படப்பு எரியுதுன்னா ஊர் சனம் பூரா கம்மாயில விழுந்து குடத்தை மோந்து ஊத்தி அணைப்பேன். இப்ப ஒரு ஆள் விட்டு வைக்கப்பட புரியட்டும், அதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், எப்படி எரியுது நாளைக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறேன். ஐயோ வீடுலாம் எரியுது, எரியட்டும். அவன் அன்னைக்கு எனக்கு கணேஷ் போயல கொடுக்கல, எரிஞ்சு சாம்பலா போகட்டும். மயனை எழுப்பி விடுறேன், ஓடி போய் பாரு சித்தப்பா வீடு எரிஞ்சிருச்சாங்க. அவன் ஓடி போய் பார்த்துட்டான், ஆமாப்பா சுத்தமா எரிஞ்சு வச்சு, அப்பாடா நாளைக்கு கடா வெட்டிடும்டா. இந்த பாரு, வா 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 போய் பிளாக்கில் போடு. மது எந்த ஒரு அரக்கனை என்னைக்கு தமிழகத்திலே ஒழிக்கிறீங்களோ அன்னைக்குத்தான் மன நிம்மதியோடு என் தாய்மார்கள் வாழ்வாங்க வாழ்வாங்க வாழ்வாங்க. இதே உண்மை. அரசாங்கம் மதுவை விற்கத்தான் செய்யும். இப்படி ஆளுக இருக்க வரைக்கும் கிட்னி அடியாகத்தான் செய்யும். போ மீனாட்சி மிஷினாஸ்பத்திரி போய் படு.
ஐயோ ஐயோ,
ஏ வர கொண்டு போய் நின்ன ஊருக்கு பாரமாத்தியா இருக்கு. ஏனே அண்ணே போனே, ஏ உள்ள கொண்டு போய் கப்ளிங் காட்டி படுக்க போறான். குடி குடி குடியை கெடுக்கும், உடல் நலத்தை கெடுக்கும். பாட்டில் இருந்தாலும் அந்த எழுத்தை முத்தமிட்டு குடிப்பதில் தமிழன் தவறுவதில்லை. உண்மைதானப்போ? எல்லாத்துலயும் போட்டிருக்கேன். கணேஷ் கோயில பாக்கெட்டை பாரு, அப்படியே வாய் வெந்து அப்படி எலும்பா போட்டிருப்பாங்க. நம்மாளு அச்சரா வாடா கோயில அப்படி போட்டு அப்படி பெரிய மயிறு அதிசய புலாக்கா போடுவாங்க. தான் மாடு அத்துட்டு போயிடும்.
என்ன அதுக்குள்ளே வச்சு தேய்ப்பாங்க?
அப்பதான் உப்பு கொஞ்சம் சேரும். மயிர் மைனே வேற எதுல வச்சு போடுவேன், அதுக்குள்ள கம்பு கூட்டுல வச்சா போடுவேன். இதுல சில பேர் வந்து இடத்த மாத்துவேன். முதல் மச்சேன் உதட்டுல இங்க வச்சேன், அப்புறம் பொத்து போச்சு, இப்ப மேல, அப்புறம் பொத்து போச்சு, இப்ப கடகா அரிச்சிருச்சு, இப்ப வெதர்ல வச்சுக்கிறேன்,
வெதர்ல எப்படி வைப்பாங்க?
உள்ள வா கீறிட்டு வச்சு.
ஐயா,
வேற வழியில் உன்னை மறக்க உன்னை தொடை வேண்டும்.
எல்லாரும் வெதர்ல வைங்க.
பொம்பளை ஊரா இதெல்லாம் செஞ்சுச்சுன்னா நம்ம நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு வீட்டுல பொம்பளை இதே செய்யுதுன்னு வை, புருஷன் பில்டர் பத்த வைக்கிறேன், பொண்டாட்டி கேட்குது எனக்கு ஒரு ஒண்ணு விடு. புருஷன் கணேஷ் வேலை போறேன், ஏ எனக்கு ஒரு போட்டு குடியா. புருஷன் பீர் அடிக்கிறேன், எனக்கு ஒரு பக்கத்துல முன்னால ஊத்து. அந்த குடும்பம் புழு புழுன்னு இருக்கும், ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனால் கணவன் எத்தனை தவறு செய்தாலும் வீட்டில் உள்ள குழந்தைகளையும் நம்மளையும் பாதுகாப்பதில் என் தமிழச்சி தவறுனதே கிடையாது. இதுகளுக்கே முதல் செலவைக்கணும். நான் பெண்களை ஏன் உயர்வா பேசுறேன்? நீங்க தாத்தா, நீங்க தாத்தா பிரிச்சுல கொண்டு போய் அம்புட்டு ஜாமான் வைக்கிறது நீங்க தாத்தா.
இதுக்கே என்ன நீ ரொம்ப ஃபீல் பண்ற?
அந்த பிரிச்சுல போய் என்னென்னத்தை வைக்கிற? துவைய அம்மி கல்லு, துவைச்ச பாவாடை, அன்னைக்கெல்லாம் பாக்குறேன், ஒரு பொம்பளை பிள்ளைய தூக்கி உள்ள வச்சிருச்சு. கணன்னு குது குதுன்னு வருது, உள்ள வச்சா கொஞ்சம் கட்டியா வரட்டு விட்டு என்னத்த சொல்லு, உன் செருப்பு முத கொண்டு உள்ள வச்சிடுற. ஆனால் ஒண்ணு மட்டும் சொல்றேன், கட்டண கணவர்களை எவ்வாறு மனைவி நீங்க மதிச்சு பாசங்காட்டி நிக்கிறீங்களோ வளர்க்குறீங்களோ, அது வளர்த்து விட்டால் கணவன் மற்றொரு கப்ளிங் தவ மாட்டான்.
I want revenge.
அவாண்டு reverse உனக்கு ஒண்ணும் கிடைக்கலன்னா நொப்பத்தாவ போய் சுடுகாட்டுல படுன்னு.
ஐயா வேணாம்ண்ணே.
உண்மைதானே? கட்டுன கணவர் என்பது லேசு கிடையாதுனே. நீ வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி நோத்தவங்கமான்னு பேச்சுவாங்க. 100 ரூபா காசு பெட்ரோல் இல்லாம போயிடும், வண்டியை தள்ளிட்டு போகணும், கடையை அடைச்சு போடுவாங்க, பிளாக்கில் எங்கிட்டா ஓட்டணும்னு இருந்தா தேன்றாட்டம் எடுக்கிற மாதிரி இப்படியே தெரியணும். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரு சரக்கு அடிக்கிறதும் கஷ்டம் தான் ப்ரோ. சரக்கு அடிக்க கவனிச்சியா? இந்த 150 ரூபா வச்சிருக்கவன் யாராவது ஓசி கட்டுவேன்னு ரொம்ப பில்டப் பண்ணுவேன். சரக்கை வாங்கி வெதருக்கு நேரம் சொருவி அப்படியே யாராவது பார்த்துட்டாங்கன்னா துண்டை இப்படி போட்டுக்குவேன். போட்டு என்ன மச்சான் வயிறு சரியில்லை மச்சான் சரக்கு அடிக்கிறதுக்கு போய் கட்டிங்க போய் கப்பலை ஊத்தியா பக்கத்துல ஒருத்தன் வெளியே இருந்திருப்பேன் தெரியாது. அண்ணே எனக்கு ஒரு கட்டிங் சொன்னோடனே வேகமா குடிப்பேன், கப்பு ஓட்டையாயிரும். இதுக்கு மேல ஒரு மன கஷ்டம் எங்கேயும் வரக்கூடாது. குடி, அதை பத்தி ஒரு சாங்கு பாடுறேன். இந்த ஊருக்கு நான் வந்ததுக்கு இதை கேட்டுட்டு ஒரு 4 பேர் திறந்தனாலும் நான் பெருமையா நினைக்கிறேன். எக்கோவை வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு உடலு வேகுமே இந்த குடினால பாதையா கட்டுன மனைவி உனக்கு பிறந்த பிள்ளை உன்னைய பெத்தவங்க எல்லாருமே இந்த பலம் போன இந்த குடினால என்ன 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 இன்னைக்கு பல குடும்பம் குடினால தெருவில் வாடுதன்னே. குடிச்ச வாழ்ந்த வாழ்க்கை போதும் முன்னே திருந்தி வாழ்ந்து இந்த உலகத்துல நம்ம எத்தனை வருஷம் இருக்க போற முன்னே கொஞ்ச நாளைக்கு குடிய விட்டு வாழ்ந்து வாருமே. நீ புனிதமான மனுஷனா போய் சேருவன்னே. வேணா மது பழக்க, வேணா முன்னே குடி பழக்க,
வேணாம் மது பழக்கம், வேணாம் உன்னை குடி பழக்கம்.
வேணா மது பழக்க, வேணா முன்னே குடி பழக்க, வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. அது மனமே உள்ள உங்க அப்பையாத்தான் உன்னை நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த குடிநாட்ட தெருவில் வாடுமே.
10 வயசு புள்ள தங்க,
10 வயசு உள்ளே என் தங்கம்,
10 வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தியா, போட்ட சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தியா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா. அதுக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, ஆசை மாணவி உள்ள தெருவில் வாடுமே.
வாசமனவி உள்ள தெருவில் வாழுமே.
100 ரூபாய் இருந்தா
100 ரூபாய் இருந்தா இறங்கோ எங்க
100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ 150 சேர்த்து வச்சு கோட்டு வாங்கல, நீ 150 சேர்த்து வச்சு கோட்டு வாங்கல. அதுக்கு வேணா மதம் பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. அதே மனவே உள்ள உன்னை நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த குடினால அட தெருவில் வாடுமே. ஏன் சொல்றோம்னா, முதல்ல காவல்துறை அதிகாரி ஐயா சொல்லுவாங்க, தலை கவசம் போடுங்க, உங்க உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதுதான் உண்மை. அவர்கள் பணியை அவர்கள் அற்புதமா செய்து கொண்டிருக்கிறார். உலக நாட்டிலே இரண்டாம் இடம் எந்த துறை என்றால் தமிழகத்தினுடைய காவல்துறை தான். இதே உண்மை. முக்குக்கு முக்குக்கு நின்று இன்னைக்கு மறைச்சுக்கிட்டு ஹெல்மெட் இருக்கா, ஆர்சி புக்கு இருக்கா, எல்லாமே கேட்க, என்னப்பா அது கைதட்டுற, அவரை க்ளோஸ் பண்ணி எடுத்த போது அக்யூஸ்டே அவர் தான்டா. அனுபவப்பட்டிருக்கியா இல்லை மாட்டு வண்டி கட்டிவிட்டியா? முத காவல்துறை அதிகாரிகிட்ட நம்ம பேரம் பேசலாம். ஐயா 200 ரூபா இருக்கியா, 150 ரூபா இருக்கு, டானிக்கு வாங்க வந்தேன், 70 ரூபா இருக்கு, அப்படியா சரி என்ன போடா அப்படின்னு விரட்டி விட்டுருவாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. நீ என்ன வேணா கிருத்துரம் பண்ணு. முதல்ல பைக்கை வந்து அப்படியே கீழே சாட்சிலாம் எடுப்பாங்க இளைஞர்கள். கரு புரு ஊ அப்படியா? ஏட்டையா அவனுக்கு ஒரு 12,000 போட்டு விடுங்க. TN 4345 திருச்சி பிடிச்சி கரைச்சி. இவர் விற்கும் போது முண்டைக்கு சட்டி கலந்தும். விற்கும் போது பெருமையா சொல்லுவேன், என்ஃபீல்டு ப்ரோ மைலேஜ் நல்லா கொடுக்கும், சவுண்டு நல்லா ரதமா இருக்கும், புட்டு புட்டுன்னு. எவ்வளோ சொல்றீங்க? 1.70க்கு வாங்கினேன், ஒரு வருஷம் ஓட்டியிருக்கேன், 1.30ன்னா தர்றேன். அப்படியே 1.30 கட்டியாச்சு. ஃபைன் எவ்வளோன்னு பார்க்குறேன், 2,30,000. அவங்க 2,30,000 ஃபைன் இருக்கா? அப்படியா? மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வாங்க, வண்டியை கொண்டு வந்து குழுவாட்டுங்க, ஊத்துங்க, தீய வைங்க, எரிஞ்சிருச்சு. சாம்பலை போச்சுட்டு வெற்றி வேலு முருகனுக்கு அரோகரா. சோலி முடிஞ்சு. அப்புறம் என்னடா அவனை சொல்றேன், நான் தாண்டா ஆரம்பிச்சு விட்டேன் ஓம் சக்திய. டிரைவரம்மா டிரைவர், ஓம் சக்தி பராசக்தி சொன்ன வாக்கெல்லாம் பழிக்கும். குத்தாட்டம் போட்டுக்கிட்டு போறேன், ஆத்தா உன்னைய வேலுக்கிட்ட குத்த போதுன்னு அந்த தட்டி பச சாச்சு போட்டுவிட்டு பொம்பளையை சேட்டச்சு வச்சிருக்கு. ஓம் சக்தி கோயிலுக்கும் போது சாஞ்சிருச்சு இந்த வண்டி கிரிச்சு. ஏன் சாஞ்சிச்சு? ஓட்டுநர்கள் என்பது உங்க வீட்டு கிள்ளிக்கரை அல்ல. ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்து உள்ளே அமர வைத்து உங்களை தூங்க வைத்து பத்திரமாக எடுத்துச் செல்வதில் 18ஆம் படி கருப்பனுக்கு சமம் ஓட்டுநர்கள் அத்தனை பேரும். அவர்கள் கவனம் செதறக்கூடாது. ஓம் சக்தி மட்டும் கிடையாது, லவ்வர்ஸ் சொல்றேன். லவ்வர் லவ்வர் நீ பாட்டுக்கு டூர் போறோம்னு சொல்லிட்டு டிரைவர் சீட்டு பக்கத்துல உட்காந்துட்டு அந்த பிள்ளை உதட்ட கடிச்சு மசத்தை புடுங்கினேன்னு இருந்தேன்னா அப்புறம் டிரைவர் வெறி குண்டு கப்ளிங் அலைவான். இவன் போய் லவ்வரை போட்டு பிணைகிறானே, புரட்டா பணைஞ்ச மாதிரி பிணையும் போது டிரைவர் ஓட்டிகிட்டே போறவன், ஓ எனக்கு மட்டும் தரீங்களா? கட்டங்கன்னு கீருக்கு பதிலாக அவன் கீரை போட்டு வண்டியை சாச்சு. கடைசியில் வண்டியை சாச்சாலும் லவ்வர் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டே சாக மட்டும் விட மாட்டேன். கடைசியில் டொங்காஸ் போடாம போக மாட்டேன்.
கடைசியில் அந்த கியருக்கு என்ன ஆயிருக்கா?
கீருக்கு வந்து மயத்தை பிடுங்கி திருவ. ஓட்டுனுடைய கவனம் செதறுவதை தவிர்ப்பீர். நல்லதொரு பயணத்தை செய்வீர்கள். வளமுடன் வாழ்க வாழ்க வாழ்க.